சதுரங்கப்பட்டினத்தில் பாஜக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் மாநில செயற்குழு உறுப்பினர் குருமூர்த்தி பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய சதுரங்கப்பட்டினத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் கிழக்கு ஒன்றிய பாஜக சார்பில் காஞ்சி பாராளுமன்ற திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மோகன்ராஜா ஆலோசனையின் பேரில் திருக்கழுக்குன்றம் கிழக்கு ஒன்றிய தலைவர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயற்குழு உறுப்பினரும் திருப்போரூர் தொகுதி பொறுப்பாளருமான குருமூர்த்தி மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி பேசினர். நிர்வாகிகளிடையே பேசியவர்கள் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆள வேண்டும் என்ற நினைப்பு மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான அடித்தளம் ஒவ்வொரு ஊராட்சியிலும் தான் உள்ளது என்றும் கிளை பொறுப்பாளர்கள் மண்டல பொறுப்பாளர்கள் சேர்ந்து கட்சியை வளர்க்க வேண்டும் என பேசினார். குறிப்பாக எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத ஒவ்வொரு பொறுப்பிற்கும் ஒவ்வொரு அணியை உருவாக்கி நமது தலைமை அனைவருக்கும் பொறுப்புகள் வழங்கி வருகிறது. ஆகையால் அனைவரும் சிறப்போடு பணி செய்து கட்சியை வளர்ப்பது மட்டுமில்லாமல் காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியை கைப்பற்ற உழைக்க வேண்டும் என பேசினார். இக்கூட்டத்தில் ஒன்றிய பொதுச் செயலாளர் ஜனார்த்தனன், ஒன்றிய பொருளாளர் ஸ்ரீனிவாசன், சதுரங்கப்பட்டினம் ஐயப்பன், தினேஷ், கருணாமூர்த்தி உள்ளிட்ட அனைத்து அணி நிர்வாகிகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் என மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பொறுப்பான பதவியை வாங்கி வச்சுட்டு நம்ம இருக்கோம். தலைவர் ஒரு வாரத்துல ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளரை கூட கூட்டின்னு அவருக்கு உட்பட்ட பகுதியை சுற்றுப்பயணம் பண்ணணும். மண்டல தலைவர்னு அவர் போனது கூட இல்லை. சக்தி கேந்திர பதிமூணு சக்தி கேந்திரத்துல ரெண்டு மண்டல பொதுச் செயலாளருக்கு பிரிச்சு கொடுக்கலாம். ஒரு ஆர்எஸ்எஸ் அதன் அடிப்படை அதில் பேசிக்க அதை பேசிக்க வச்சு படிப்படியா வந்ததுதான் பாரதிய ஜனதா கட்சி. ஆக நம்மளாம் ஒரு அற்புதமான இயக்கத்தில் இருக்கிறன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நமக்கு முதல் எதிரியே திமுக தான். திமுக பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமே இல்லைங்க. இருக்கிறதே பலவீனமான ஆள் திமுக தான். யோசனை பண்ணி பாருங்க, ஆட்சியிலே இல்லை, இவ்வளவு பேர் நம்ம உட்காந்துருக்கோம். ஆனா இன்னைக்கு புதுசா ஒரு திமுக போய் சேர்றான்னு பாருங்க, அவன் யாரா இருப்பான்? ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டத்தோட கூட்டமா போறான்னா அவன் யாரா? அவன் பலவீனக்காரன் தான் போவான். தனிமையில ஒருத்தன் இருக்கான யாரு? அவன் பலம் குறைஞ்சிருவேன். பிஜேபி இன்னைக்கு இருபது வருஷமா நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம், இன்னைக்கு வரலும் போராடிட்டு இருக்கோம். ஆனா இந்த கட்சிக்கு இன்னைக்கு வாழ்வு கிடைச்சிருக்கான்னா முடியாது. நான் ஏற்கனவே அந்த பொதுக்கூட்டத்துல கூட சொன்னேன், கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அதுக்கான இன்னைக்கு ஊர்வலம் திருக்கழுக்குன்றம் வேதகிரி கோயில் ஒன்றிய தலைவரோட கலந்துக்கிட்டாரு, நானும் கலந்துக்கிட்டேன். அப்படிப்பட்ட அற்புதமான கோயிலை அங்க வடிவமைச்சு அதுக்கான விமான தளத்துக்கே விமான ஏர்போர்ட்டையே துவக்கியிருக்காரு. ஆனா அவரு முப்பதாம் தேதி நேற்று துவக்கிறார் என்றது இவங்களுக்கு தெரியும். இவங்க முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, நாலு நாளைக்கு டிவி பார்க்கும் போது மூணாம் தேதி கிளாப்பாக்கம் பஸ் நிலையம் திறக்கப்படும், முதல்வர் ஸ்டாலின் திறக்கிறாருன்னு போறான். அடுத்து இல்ல, இந்தியாவில எல்லா இடத்துலயும் நடக்குது. உலகத்துக்கே உலகத்தகர தலைவர்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அப்படிப்பட்ட ஆர் எஸ் எஸ் ஊர்வலம் நடத்த நமக்கு நேரம் கொடுக்கல. இருபத்தி நாலு நம்மளுடைய ஆட்சி தான். அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு அமைப்பு ரீதியான வேலை வலிமையா செஞ்சீங்கன்னா நாம எல்லா இடத்துலையும் ஜெயிக்கலாம் என்று கூறிக்கொண்டு, நீங்க எல்லாம் அமைப்பு ரீதியான வேலை சிறப்பா செய்வீங்க எண்ணத்தோடு எனக்கு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மாநிலத்திலிருந்து அமைக்கப்பட்ட குழுவில் நானும் ஒருவராக உங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். நம்மளுடைய பணிகள் எப்படி இருக்க வேண்டும், அதற்கு எப்படி நம்மளுடைய அமைப்பு ரீதியான அமைப்பு பலம் எப்படி இருக்கின்றது, அரசியல் ரீதியான இந்த பகுதியிலே அரசியல் அமைப்பு எப்படி இருக்கின்றது, மாற்றுக் கட்சியில் எப்படி இருக்கின்றார்கள், எல்லாத்தையும் நாம் அலைசு ஆராய்ந்து நாம் இந்த பகுதியிலே நம்மளுடைய வாக்குகள் அதிகமாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் எல்லோரும் இன்று ஒருங்கிணைந்திருக்கின்றோம். இவங்களும் பொதுச் செயலாளர்கள் அமைப்பு ரீதியான பலம், அமைப்பு ரீதியான பலம் தலைவர் எடுக்க சொல்லியே சொன்னாரு. உங்க மேல வந்து ரொம்ப பாசமா சொன்னார். ஏன்னா நீங்க வருத்தத்துல அவர் பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க, உங்க மேல இருக்கிற அன்புல பாசத்துல அவர் கேட்கிறார். ஏன்னா வந்து நீங்க வெற்றி பெறணும். தலைவரோட வெற்றி வந்து தொண்டருடைய வெற்றி தான் தலைவருடைய வெற்றி. நீங்க அதிகமான வாக்குகள் பெற்றால் தலைவருடைய அந்த வெற்றி வந்து நீங்க நீங்களாம் வெற்றி அடையணும். நம்ம இந்த இடத்துல அப்படியே போயிட்டு இருக்கு நிகழ்ச்சிகள்லாம். அடுத்த தொடர்ந்து நிகழ்ச்சிகள் காலையில கூட பாருங்க, மனதின் குரல் நிகழ்ச்சி நடந்தது. இன்னைக்கு மனதின் குரல் நிகழ்ச்சி எத்தனை பேர் கேட்டீங்க? அதெல்லாம் சரளாப்புல பதிவு பண்ணிட்டீங்களா? பதிவு பண்ணணும். தொடர்ந்து நிகழ்ச்சி. அடுத்த நிகழ்ச்சியாக ராமருடைய அயோத்திக்கு இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து தரேன் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாரும் கிளை கமிட்டி போட்டு கொடுக்க வேண்டிய வேலை. நான் இன்னில இருந்து இத்தனை நாளுக்குள்ள என் கிளையில நான் பூத்து கமிட்டி கேட்கறதுக்கு one plus twelve, one plus fifteen இல்ல ஒன் பிளஸ் டென் நான் போட்டு கொடுக்குறேன் தலைவர் அப்படின்னு சொல்றவங்க என்ன நாளுக்குள்ள நம்ம போட்டு கொடுக்கலாம். ஒரு நாள் நீங்களே சொல்லுங்க. புது வருஷம் வரக்கு போகுது. இன்னையோட.
நாலுல ஒண்ணு. ஓகே, இங்க வாங்க மேடம். அவங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
தலைவர் கூட முக்கியம் இல்லைங்க, நம்ம கட்சி பொறுத்த வரையும் சக்திகாந்த பொறுப்பாளர் தான் வேலை செய்யணும். அந்த சக்திகாந்த பொறுப்பாளர் வேலை செய்யணும். நீங்க எல்லா அணிப்பிரிவுக்கும் நிர்வாகி போட்டுருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஒரு அணிப்பிரிவு தலைவர்.